இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரோகிணி மனோஜ் பெயரை வந்து டாட்டூ குத்தி கொண்டதை பற்றி வந்து மனோஜ் வந்து பெருமையாக பேசுகிறார். விஜயாவும் மனோஜிற்காக வந்து ரோஹிணி இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி பரிதாபப்படுகிறார். அதன் பிறகு வந்து முத்து மீனாவும் பரணியில போய் மகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வருகிறார்கள். இதன் போது வந்து அவருடைய அம்மா அவரை வந்து அடித்து எதற்காக இப்படி பண்ணினா என பேசுகிறார். அதன் பிறகு வந்து முத்துவும் மீனாவும் அவர்களை வந்து ஒரு மாதிரி சமாளித்து நல்ல நாள் பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோம் என்று சொல்லிட்டு செல்கிறார்கள். அவர்கள் இருவரும் வந்து புறப்பட்டு சென்ற பிறகு அங்கே வந்து பிரவுண்மணி வருகிறார். மேலும் வந்து கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணி வைத்து விடுவோம் என்றும் தனது மருமகனுக்கு தான் வந்து கட்டில் பீரோ எல்லாம் வாங்குவேன், நீங்கள் வந்து பொண்ணுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் என்று கண்டிஷன் போடுகிறார். இதை தொடர்ந்து பார்வதி வீட்டுக்கு வந்த சிந்தாமணி காலுக்கு மேல் கால் போட்டு வந்து அமர்ந்திருக்கிறார். விஜயா அங்கு வரவும் அவரை வந்து கணக்கெடுக்காமல் இருக்கிறார். அதன் பிறகு மீனாவை வந்து உங்களால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, அவள் வளர்ந்து கொண்டே தான் போவாள் என்று விஜயாவுக்கு எதிராக வந்து பேசுகிறார் சிந்தாமணி. இதனால் நான் எப்படியும் வந்து மீனாவை பூ வியாபாரம் பண்ண விடாமல் பண்ணுவேன், அவளை வந்து வீட்டில் அடக்கி வைப்பேன் என விஜயா வந்து சபதம் எடுக்கிறார். இதுதான் வந்து இன்றைய நாளுக்கான எபிசோட்.